ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியில் ஸ்ரீ பரஞ்ஜோதி பகவதி ஸ்திரீ சக்திவரம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான சிறப்பு தியான சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டு பயன்பெற்றனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ பரஞ்ஜோதி ஸ்திரீ சக்திவரம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான சிறப்பு தியானத்தை ஸ்ரீ பரஞ்ஜோதி பகவதி ஆலயத்திலிருந்து வருகை தந்து ஸ்ரீ ஆஷ்ரிதா தாதாஜி அவர்கள் இந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த சிறப்பு தியான நிகழ்ச்சியில் சிறப்பம்சங்களாக பெண்களுக்கு உள் புதைந்திருக்கும் திறமைகள் எவ்வாறு வெளிப்படுத்துதல், தலைமை பண்பு ஏற்று நடத்துதல், ஐஸ்வர்யம் பெறுதல் மற்றும் குடும்பம் நலம் மேம்படுத்துதல், அன்பு மற்றும் நீண்ட ஆயுள் பெறுவதற்கும் பெண்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கும் திறன், தங்கள் பணிபுரியும் இடங்களில் சாதனையாளர்களாக திகழ்வது என்பது குறித்து தியான சொற்பொழிவுகள் நடைபெற்றன. இந்த சொற்பொழிவு நிகழ்வில் சென்னை மற்றும் அதன் சுற்றுப்பகுதியை சார்ந்த 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது பெண்கள் மற்றும் முதியவர்கள் தங்களது இன்னல்களை மறந்து ஆனந்த கண்ணீர் வடித்து மகிழ்ச்சியில் மூழ்கி இந்த சொற்பொழிவுகளை கேட்டபடி தங்களுடைய பிரார்த்தனைகளை கோரிக்கைகளாக வைத்தனர்.